கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த அன்பின் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தியானத்திற்கு தலைப்பாக நான் எடுத்துக்கொண்டது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு, ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதுதான் பைபிள் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய வசனமாக 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 1-7 வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். தீர்க்கதரிசியினுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றாள். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றார். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் ஒன்றும் இல்லை என்றார். வேறொன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயலான் வீட்டுக்காரர் எல்லோரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் பார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்திலே வை என்றான். அவள் அவ்விடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் பார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றான். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீதியானதை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். இந்த காரியத்துல நம்ம ஒரு சில காரியங்களை குறித்து தியானிக்க போகிறோம். இங்க பார்த்தோம், எலியாவை ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி தேடி வருகிறார். இது முதலாவது நம்ம இந்த மனைவியை குறித்து பார்க்கும் பொழுது, இந்த மனைவி நம்மளை போல ஒரு மனைவி, ஒரு கணவனை இழந்த ஒரு பெண். இவளுக்கு 2 பிள்ளைகள். அந்த 2 பிள்ளைகளோடு அவள் இருக்கிறாள். கடன்காரனும் அந்த பிள்ளைகளை எடுத்துக்கொள்ள வருகிறாள். முதலாவது இவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்தால், கடவுளுடைய தாசனை தேடி வருகிறாள். எலியாவை தேடி வருகிறாள். இவள் உலகத்தாரை தேடி போகவில்லை. என்ன செய்வோம் என்று தான் ஆலோசனையை தானே பண்ணி கொண்டவும் இல்லை. என்ன பண்றா? முதலாவது எலியாவை தேடி வருகிறாள். அதுதான் முதல். ஒரு ஊழியக்காரன், ஒரு கர்த்தருக்கு பயந்த ஒரு குடும்பம் என்ன செய்யணும்னா, முதல் நமக்கு ஒரு துன்பமோ ஒரு கவலையோ ஒரு பற்றாக்குறையோ வரும் பொழுது மனிதர்களிடத்தில் அதை சொல்லி மனிதர்களிடத்தில் ஆலோசனை கேட்பதை விட கர்த்தரிடத்தில் வருவது மிகச்சால சிறந்தது. அப்பொழுது கர்த்தர் நம் நிலைமையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அந்த புத்திசாலியான ஸ்திரீ இவள். அதனால்தான் அவள் என்ன செய்கிறாள் என்றால், கர்த்தரை தேடி வருகிறாள். கர்த்தரை தேடி அந்த எலியாவின் இடத்தில் அவள் வருகிறாள். 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், அவள் தீர்க்கதரிசனுடைய புத்திரர் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்து ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து என்ன பண்றாளாம், உமது அடியானாகிய அவனை பற்றி நீங்க அறிவீங்க, அவர் கர்த்தருக்கு பயந்தவர் அப்படின்றார். ரெண்டாவது அவங்க யாருன்னா கர்த்தருக்கு பயந்த ஒரு குடும்பம். கணவன் கர்த்தருக்கு பயந்தவன். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் ஒரு குடும்ப தலைவனா இருப்பான். ஆனால் அந்த வீட்டிற்கு சகல நன்மை உண்டு, சகல ஆசீர்வாதம் உண்டு. முதலாவது கர்த்தரை தேடுகிறார்கள். இரண்டாவது கர்த்தருக்கு பயந்த ஒரு குடும்பம் என்று சாட்சி கொடுக்கப்படுகிறது. அதை கர்த்தரின் மனுஷனே சொல்லுகிறார். அவர் கர்த்தரின் பயந்த மனுஷன் என்பதை அவ்வளவு அறிக்கையிடும் போது அவரும் ஒற்றுக்கொள்கிறார். ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி அவரும் அவருடைய சம்பாஷணை அங்க இருக்கிறது. அப்ப பார்க்கும் பொழுது ஒரு மனைவி தன் கணவனை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறாள்? தன் கணவன் கர்த்தருக்கு பயந்தவன் என்று சொல்லுகிறார். இதுதான் இன்றைய குடும்பத்திற்கு தேவையான ஒன்று. குடும்பங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு கணவன் மாத்திரமல்ல, மனைவி பிள்ளைகள் எல்லாம் கணவனை குறித்தும் அம்மாவை குறித்தும் அப்பாவை குறித்தும் என்ன சொல்லணும்? பிள்ளைகள் சாட்சி கொடுக்கணும். மனைவி கணவனை குறித்து சாட்சி கொடுக்கணும், கணவன் மனைவி குறித்து சாட்சி கொடுக்கணும், கர்த்தருக்கு பயந்தவர்களா என்று. அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு கர்த்தர் அநேக துன்பங்கள் வந்தாலும் அவர்களை தப்புவித்து காக்க வல்லவராயிருக்கிறார். மூன்றாவது காரியத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னா, உன்னிடத்தில் என்ன உண்டு அப்படின்னு எலியா கேட்கிறார். இந்த வசனத்துல ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது உன்னிடத்துல என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்ற, என்னிடத்துல கொஞ்சோண்டு எண்ணெய் மாத்திரம் உண்டு என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த இடத்துல எண்ணெய் என்பது அபிஷேகத்தை குறிக்கிறது. அந்த வீட்டுல எண்ணெய் மாத்திரம் தான் வைக்கப்பட்டது. என்ன வச்சிருக்குது? கடைசி அந்த வீட்டுல என்ன இருக்குதுன்னா அபிஷேகம் தான் இருக்குது அந்த வீட்டுல, வேற எதுவும் இல்லை அந்த வீட்டுல. அந்த அபிஷேகத்தை தான் அங்க குறிக்கிறாங்க. எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் இருக்கும் பொழுது நம்ம வீட்டுல கூட பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இருக்கும் பொழுது, அந்த எண்ணெய் நம்ம கூட இருக்கும் பொழுது நாம் பூரணமாய் சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் இந்த இடத்துல நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்றார்? என்னிடத்துல ஒரு எண்ணெய் மாத்திரம், கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம்தான் இருக்குது என்றார். அது அப்படி சொல்லிட்டு அப்புறம் அவர் சொல்றாரு, நீ போய் அந்த எண்ணெயை வச்சு உங்க அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் வாங்கி அதை கொண்டாந்து அறை வீட்டை பூட்டி கொண்டு உள்ள போய் அந்த பாத்திரங்களை வச்சு அதுல ஊத்துன்றார். அப்போ அதே மாதிரி அவ செய்யறா. அந்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா 3, 4 வசனங்களை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அவள் அப்படியே செய்கிறாள், கீழ்ப்படிந்து செய்கிறாள். அவளிடத்துல என்ன இருக்குதுன்னா கீழ்ப்படிதல் இருக்குது. அவளுக்கு மாத்திரம் இல்ல, அவளுடைய பிள்ளைகளுக்கும் கீழ்ப்படிதல் இருக்கிறது. கீழ்ப்படிந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர்கள் செய்கிறார்கள்.
கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ன சொன்னாங்களோ அதுல இருந்து அவங்க பின்வாங்கி போகல. அவங்க என்ன பண்றாங்க, கர்த்தருடைய ஊழியக்காரன் சொன்னதை நினைவு கூர்ந்து அதை அப்படியே செய்கிறாங்க. வீட்டு அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை வாங்குறாங்க, உள்ள போறாங்க, சாத்திக்கிறாங்க, கதவை சாத்திக்கின்னு உள்ள இருங்கன்றாங்க. அதே மாதிரி அவங்க கதவை சாத்திக்கின்னு உள்ள போய் அந்த பாத்திரங்களை நிரப்புறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய கீழ்ப்படித கர்த்தரு பார்க்கிறார். ஐந்தாவதாக அவர்கள் கதவை பூட்டி கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார். நாம கூட நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது மற்றவர்களிடத்துல போய் ஆலோசனை கேட்டுக்கொண்டு மற்றவரோடு பழகி கொண்டு பேசிக்கொண்டு திருவதுனா நம்ம கஷ்டம் தெரியாது, தீரப்போகிறது இல்லை, நம்மளுடைய கவலை தீரப்போகிறது இல்லை. நாமளும் நம்ம குடும்பத்தாரோடு கதவை பூட்டி கொண்டு உள்ளே இருந்து ஜெபிக்கிறவர்களாய், கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாய், உபவாசிக்கிறவர்களாய், நம்மளை தாழ்த்துகிறவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நல்ல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இந்த இடத்துல சொல்றார், கதவை பூட்டி கொண்டாள் என்று. அவள் கதவு திறந்து வச்சிருந்து கூட ஊத்தி இருந்திருக்கலாம். இல்ல, அவ பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்கள் அறியக்கூடாது. அவ செய்யற காரியம், அவ கர்த்தரிடத்துல கேட்ட காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறா. அந்த காரியத்தை மற்றவர்கள் அறியாத படிக்க, அதுதான் கர்த்தர் சொல்றார், உபவாசம் இருந்தா நீ கதவை பூட்டி கொண்டு உன் வீட்டுல ஜெபம் பண்ணுன்றார். நம்மளை பாக்குறவங்க நம்ம உபவாசமா இருக்கிறோமா இல்லையான்னு தெரியக்கூடாது. எண்ணெய் பூசி மூஞ்ச கழுவிட்டு கதவை சாத்திக்கின்னு நீ கர்த்தரை நோக்கி இரு. உனக்கும் கர்த்தருக்கும் தான் இருக்கணும் அந்த ரகசியம். நீ வந்து மற்றவர்களிடத்துல அதை சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நாம சொல்றதுனால நமக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால நம்ம தூற்றப்படுவோம், நம்ம வந்து வேறறுக்கப்படுவோம். அந்த மாதிரி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் நம்ம வீட்டின் அரைக்கதவை பூட்டி கொண்டு உள்ளே இருந்து நம்முடைய பிள்ளைகளோட நம்மளுடைய கணவனோட மனைவியோட நாம் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு அந்த இடத்துல உண்டாகும். அப்புறம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க என்ன சொல்றாரு, 7ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அவ பாருங்க, எல்லாம் செஞ்சுட்டா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ரொம்பிடுச்சு, அப்புறம் பாத்திரம் இல்லைன்றாங்க பிள்ளை. ஆனாலும் பாத்திரம் இல்லாததுனால அது நின்று போச்சு அந்த எண்ணெய். அவ அப்ப உடனே என்ன பண்ணுவோம், நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், ஒரு ஆசீர்வாதம் வருது, ஒரு பணமே நமக்கு கிடைக்குது, நம்ம கர்த்தர்கிட்ட கேட்ட உடனே நம்ம ஒரு பணம் நினைச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல உட்கார்ந்து அதுக்குதான் பிளான் போடுவோம். இந்த பணத்தை இப்படி செலவு பண்ணலாம், இதை வாங்கலாம், இது இப்படி பண்ணலாம். நமக்கு ஐஸ்வர்யம் வரும்போது நம்ம இப்படிதான் நம்ம இருக்கிறோம். ஆனா இந்த பெண்ணுக்கு ஐஸ்வர்யம் வரும்பொழுது என்ன பண்றா, இவள் முதலாவது போய் தேவனுடைய மனிதனை சந்திக்கிறாள். அதுதான் முக்கியம். நம்ம கர்த்தரிடத்துல போய் நம்மளுடைய ஐஸ்வர்யத்தை அவர் பாதத்துல வைக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நம்ம செய்யணும். நாம நம்ம புத்திக்கு ஏற்றாற் போல நம்ம செய்யக்கூடாது. உலகத்தானை போல நாம செய்யாதபடிக்கு நமக்கு கர்த்தர் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் பொழுது, நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது, அதை நாமே கைகளில் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, நம்மளுடைய சுய புத்தியை சாராதபடிக்கு, தேவனுடைய மனிதன் போல தேவனுடைய மனிதனிடத்துல எப்படி இவள் போனாலோ அதே மாதிரி நாம தேவனிடத்துல போய் நம்மளுடைய எல்லா காரியங்களும், நம்மளுடைய பிஸ்னஸோ இல்லது நம்மளுடைய சம்பளமோ என்னவா எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்குது. எத்தனையோ ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்குறார் கர்த்தர். அதை நம்ம என்ன பண்றோம்னா நாமளே சுயமாய் சிந்தித்து அதை செயல்படுத்தி கொள்கிறோம். அப்படி இல்லாத படிக்க அது தேவனுடைய கரத்திலே கொடுத்து தேவன் எப்படி நம்மளை வழி நடத்த சித்தமாய் இருக்கிறார் என்பதை அறிந்து அவரிடத்திலிருந்து பதிலை பெற்று அப்படியாய் நாம அந்த காரியத்தை செய்யும் பொழுது தேவன் நமக்கு பெரியவராய் இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கிறார். அது அதே இடத்துல என்ன சொல்றாரு அவரு, இன்னும் பாத்திரங்கள் இல்லைன்னு சொல்லும் போது, அப்பொழுது நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீதியானதை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். ஆம், கடன்காருக்கு அந்த எண்ணெயை கொண்டு போய் விற்றுட்டு கடனெல்லாம் அடைச்சிடு, மீதி இருக்கும், மீதி இருக்கிறத வச்சு நீயும் உன்னுடைய பிள்ளைகளும் பிழைத்து கொள்ளுங்கன்னு சொல்றார். நமக்கு கூட அதே தான் ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை வீணடித்து போடாதபடிக்கு அதை நாம் ஊழியங்களுக்கு கொடுத்து ஊழியக்காரர்களையும் கனப்படுத்தி ஊழியங்களுக்கு கொடுக்கிறவர்களாகவும் நாமும் நம்மளை காத்து கொண்டு புத்தியாய் நடந்து கொள்ளணும். அது மாத்திரம் இல்ல, நாம் என்ன செய்யணும் என்பதை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை நாம செய்து முடிக்கணும். இந்த எண்ணெயை பத்தி நம்ம இங்க சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை கடைசியா சொல்ல விரும்புறேன். எண்ணெய் வந்து அந்த காலத்துல ஒரு ஆசீர்வாதமான ஒரு இதுவா இருக்குது. ஏன்னு கேட்டா அந்த இடத்துல வேற எதுவுமே கிடையாது, எண்ணெய் ஒண்டிதான். எண்ணெய் வந்து அந்த காலத்துல ரொம்ப விலையுயர்ந்தது. இந்த காலத்துல எப்படி கோல்டு இடம் இதெல்லாம் விலையுயர்ந்ததா இருக்குதோ அந்த காலத்துல எண்ணெய் வந்து மிக விலையுயர்ந்த ஒரு பொருளாக கருதப்பட்டது. அதனால்தான் அந்த பொருளுக்காகத்தான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த பொருளை நீங்க எண்ணெயை தான் அங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா எண்ணெய் வந்து அந்த காலத்துல விலையேறப்பட்ட ஒரு பொருள், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, அது ரொம்ப விலையுயர்ந்து. அதனால்தான் அதை விற்று அவங்க என்ன பண்றாங்க, அந்த கடனை அடைக்க முடியுது, அவங்க ஜீவனமும் பண்ண முடியுது அதை கொண்டு. அப்படியே தான் நமக்கு கர்த்தர் எதையாவது நாம் அவரை தேடும் பொழுது விலையேற பெற்றதை தான் நம்ம கையில கொடுப்பார். விலையற்றதை கொடுக்க மாட்டாரு, அற்பமானதை கொடுக்க மாட்டார், விலை உயர்ந்ததை தான் நமக்கு கொடுப்பார். நாம கஷ்டத்துல இருக்கும் பொழுதோ, வேதனையில் இருக்கும் பொழுதோ, அவமானத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கும் பொழுது நம்ம விலை உயர்ந்த ஒரு இடமாக, விலை உயர்ந்த காரியத்தை தான் நமக்கு கொடுத்து நம்மளை தூக்கி எடுப்பார். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தலைவியும் கர்த்தரை தேடணும், பிள்ளைகள் கர்த்தரை தேடணும். அப்படி எல்லாரும் கர்த்தரை தேடுகிற ஒரு குடும்பமா இருந்தா எந்த கஷ்டம் வந்தாலும் கர்த்தர் அதை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். அவர் ஆசீர்வதிக்குவார். அதனால கர்த்தரை முதலாவது வைக்கணும். எப்படி இந்த மகள் வந்து கர்த்தரை முன்பாக வைத்தாள் எல்லாவற்றிலும் முதல் போய் தன் கஷ்டத்தை கர்த்தரிடத்துல தான் சொல்றா. அப்புறம் கர்த்தர் என்ன ஆலோசனை சொல்றாரோ அதுக்கு கீழ்ப்படுகிறா. அது இல்லாம அவங்க பயந்தவங்க, கர்த்தருக்கு அபிஷேகம் பெற்றவங்கன்றதை அங்க நிரூபிக்கிறா. அது மாத்திரமல்ல, கர்த்தரிடத்துல மறுபடியும் போய் அந்த ஆசீர்வாதத்தை நான் எப்படி பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்பதையும் கேட்கிறா. அவர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி அவ அதை பிரயோஜனப்படுத்துறா. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளும் இன்றைய வாழ்க்கையில, இன்றைய வாழ்க்கை காலகட்டத்துல கிறிஸ்துவாகிய நம்ம ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெறுறோம். ஆனா கர்த்தரிடத்துல பெற்று கர்த்தரை நம்ம தேடுகிறோமா? முதலாவது கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்கிறோமா என்பதை யோசித்து பார்த்து ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும், ஒவ்வொரு கர்த்தரை அறிந்து கொண்ட ஜனங்களும் முதலாவது கர்த்தரை தேடுகிறவர்களாகவும் கர்த்தருக்கு முதல் இடத்தை தம் குடும்பத்திலே கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அதுவே நமக்கு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.